ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு சொன்னால், இங்கே வேறுங்கோ தோட்டத்தில் விளைஞ்ச சுக்குனி. எங்களோட பக்கத்து வீட்டு அக்கா தோட்டம் செய்கிறா. இந்த முறை தான் ஒரு காடின் எடுத்து தோட்டம் செய்தவா. அதில் விளைஞ்ச இந்த சுக்குனி இங்கே பாருங்கோ, அம்மி குழவி மாதிரி இப்படி இப்படி அரைக்கலாம். அம்மி குழவி மாதிரி இவ்வளோ மொத்தத்தில் சுக்குனி சுக்குனி வந்துட்டு. கடையில் விற்கிற சுக்குனியாண்டா இந்த கையளவு மொத்தம் தான் இருக்கும். இங்கே இந்த மொத்தம் தான், இதுக்கு மேலே வாரையில் கடையில் விற்கிற இந்த சுக்குனி. இப்போ தோட்டத்தில் விளையிற சுக்குனி எல்லாம் இங்கே இவ்வளோ மொத்தமாக தான் வாரது. அதே நண்டு தெரிய இல்லை, இப்படி மொத்தமாக இருக்குது இந்த சுக்குனி. மற்ற இந்த கோவா இப்படி ரெண்டு கோவா தந்தவா பக்கத்து வீட்டு அக்கா தோட்டத்தில் எடுத்து. இனி குளிர்காலம் தானே, இனி வந்து ஒரு பயிரும் வராது. அந்த வந்த பயிரெல்லாம் இடையிலேயே செத்து போயிடும், குளிருக்கு எல்லாம் காஞ்சு ரெண்டே அப்படியே போயிடும். அப்போ கடைசியாக விளைஞ்ச இந்த கோவா ரெண்டு தந்தவா, ஒன்று தங்கச்சி கொடுத்துட்டேன். இது ஒன்று இருக்கு, அரைவாசி வட்டி அவருக்கு கொடுக்காம போகிறேன், பாதி எனக்கு கூடத்தானே. அப்போ இந்த சுக்குனியை வெட்டி பால் கறி செய்வான். அந்த சுக்குனியில் பால் கறி எப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். நல்லா இருக்கும் சுக்குனியில். இங்கே பாருங்க, அது கத்தரிக்காய்க்க போட்டு வைக்க போகிறேன், வெட்டிட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கும் சுக்குனியும் போட்டு வைக்கலாம், பருப்புக்கு போட்டு வைக்கலாம். அப்படி போட்டு வச்சா தான் நல்லா இருக்கும் தனியாக வைக்கிறத விட. இங்கே பாருங்க, சரியாக எனக்கு அந்த அம்மி குழவி ஞாபகம் பெறுது. சம்பல் அரைப்பம், பத்தியத்துக்கு அரைப்பம், இப்படி இப்படி அரைக்கிறது. அந்த மொத்தத்தில் இது இருக்குது இந்த சுக்குனி. எனக்கே பார்க்க ஆசையாக இருந்தது. அப்போ அக்கா தந்தவா, அந்த அக்காவுக்கும் நன்றி. அப்போ நாங்கள் சுக்குனி எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இதை நான் வெட்டிட்டு தோல் சீவிட்டு வெட்டணும். வெட்டி போட்டு கூட்டைக்க காட்டுறேன். சுக்குனி பாருங்க, இதுக்கு எல்லாம் வெட்டி போட்டுட்டேன் சுக்குனியை. இப்போ கூட்டி வைப்பேன். வெங்காயம் பச்சை மிளகாய் இதை அப்படி இப்போ போட்டுட்டு முதல்லையும் போடலாம், கடைசியாகவும் போடலாம். போட்டுட்டு இப்போ கத்தரிக்காயை அப்படியே போட்டு இப்படியே போட்டு கூட்டி வைப்பேன். சுக்குனி கறி கத்தரிக்காய் போட்டு வைக்க நல்லா இருக்கும். இதுக்கு இனி மஞ்சள் உப்பு போடணும். மஞ்சள் போட்டுட்டேன் பாருங்க, உப்பு போட போகிறேன் அளவா. இப்படியே தண்ணியை விட்டுட்டு மூடி வைக்கும். தண்ணியும் விட்டுட்டேன். நிறைய விடக்கூடாது இது, ஏனண்டா கத்தரிக்காயில் அந்த தண்ணித்தன்மை சுக்குனியில் இருக்குது. நிறைய விட்டால் இந்த அவிஞ்சு வத்த கண்ணீரம் செல்லும். அதால் குறைவாக அரைவாசிக்கு விட்டுருக்குது. அவிஞ்சு வரட்டும், பார்த்து விடலாம். இனி அவியட்டும் பார்ப்போம். நான் இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி செய்கிறேன்.
இங்கே பாருங்கோ, அவிஞ்சு கொண்டிருக்கு. இன்னும் தண்ணி வத்தோணும். அதால் தான் சொல்கிறது, நிறைய தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி விடணும். நான் இன்னும் கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்கலாம். இப்படி நல்லா மசிக்கணும். மசிச்சு நல்லா இருக்கணும். கொஞ்சம் தண்ணி வத்தணும். பாலும் விட தண்ணி கறி மாதிரி இருக்கும். கட்டி கறி மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். எங்கட பிள்ளைகளுக்கு கட்டி கறியாக இருக்கிற விருப்பம், தண்ணி கறி விருப்பம் இல்லை. அப்போ நல்லா இருக்கும். கொஞ்சம் வத்த பால் விடணும். நான் இதுக்கு ஆட்டிறைச்சி கறி சமைச்சேன்னா, ஆட்டிறைச்சி கறி, அதுக்கு சம்பல், முட்டை, குத்தரிசி சோறு, குத்தரிசி சோறு, அதுதான் இன்றைக்கு சாப்பாடு. இது பால் உடைக்க காட்டுறேன். இங்கே பாருங்கோ, இப்படி கட்டியாக வந்துட்டுது. கட்டி கறியாக இருக்க பால் விட போகிறேன். தண்ணி கறியாக இருந்தால் அவ்வளவு நல்லா இராது. அப்போ அதால் இதை குறைச்சி விடணும். என்னண்டா தண்ணியை குறைச்சி கத்தரிக்காயில் தண்ணி பெருகும் சுக்குனியில். இப்படி கட்டி கறியாக இருந்தால் நல்லா இருக்கும். இங்கே கட்டி கறியாக. அப்போ பால் விட்டாச்சு. பாருங்க, பாருங்க, பால் விட்டாச்சு. இது ஒரு நிமிஷம், 1.5 நிமிஷம் அவிய ஓகே. பக்கத்து வீட்டு அக்காண்ட தோட்டத்து சுக்குனியும் கோவாவிலையும், கோவாவும் தந்தது. சுக்குனியிலே ஒரு பால் கறி செய்தாச்சு. கோவா வர நாளைக்கு நாளண்டைக்கு செய்யணும். பாருங்க, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணால் சரி, ஆஃப் பண்ணி விடுவோம். இதுக்கு ஆற விட்டு தேசி புளி விடணும். அப்படி ஆறினா போல் கொஞ்சம் ஆறணும். தேசி புளி விட்டுட்டு இங்கே பாருங்கோ, இப்படி கட்டி கறி சுக்குனி நல்லா இருக்கு. நாங்கள் சோறு, ஆட்டிறைச்சி கறி, சம்பல், முட்டை, குத்தரிசி சோறுண்டு அதோட இன்றைக்கு சாப்பிட போகிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கோ, எங்களுக்கு சப்போர்ட் தாங்கோ. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளுகின்றேன். ஓகே, பாய்.